கொண்டைக்கடலை தோசையும் சட்னியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா?
கொண்டைக்கடலை ஒரு கப் எடுத்தால் அதே அளவு இட்லி அரிசியும் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து சேர்த்து அதை ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு அதை அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா நம்ம தண்ணியில் ஊற வைக்கணும். கொண்டைக்கடலை எடுக்கும்போது வெள்ளை கொண்டைக்கடலை இல்லைன்னா கருப்பு கொண்டைக்கடலை எது வேணால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை கொண்டைக்கடலை எடுத்துருக்கிறேன். இந்த கலவை நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு மாவை அரைச்சிக்க போகிறோம். அரைக்கிற அரைக்கும்போது அதோட ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா நம்ம எப்போவும் இட்லிக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி பதத்துக்கு இந்த மாவை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாவை ஒரு அஞ்சு மணி நேரம் இல்லைன்னா ஆறு மணி நேரம் நம்ம புளிக்க வச்சுக்கணும். யூஸ்வலாக இட்லி தோசைக்கு புளிக்க வைக்கிற மாதிரி புளிக்க வச்சுக்கணும். இது எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் நம்ம புளிக்க வைக்க வேண்டியது இல்லை. தோசையை நம்ம தோசை வார்க்கிறது முன்னாடி கொஞ்சமாக ஜீரகமும் தேவையான அளவு உப்பும் கலந்துட்டு நல்லா எப்பவும் நம்ம எப்படி தோசை வார்ப்போமோ அது மாதிரி நல்லா தோசை வார்த்துக்க வேண்டியது தான். நான் இன்றைக்கி கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து சுட்டுருக்கிறேன். குழந்தைங்களுக்கு தர்றதுன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்து சுட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்தோன்னா வாசனை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ யம்மியாக இருக்குன்னு. இந்த தோசையை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த தோசையை காலையில் டிஃபன் இல்லைன்னா நைட் டிஃபன் எதுக்கு வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாவுலேயே பொடி பொடியாக நறுக்கிய வெங்காயம், துருவிய கேரட் சேர்த்து சுட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த தோசைக்கு தொட்டுக்க ஈஸியான ஒரு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி லஞ்ச் பாக்ஸு கொடுத்து அனுப்புனாலும் மதியம் வரைக்கும் கெட்டு போகாது. எங்கேயாச்சும் நம்ம ட்ரிப்லாம் போனால் கூட செஞ்சு எடுத்துகிட்டு போனோன்னா சீக்கிரத்தில் கெட்டு போகாமல் இருக்கிறதுனால நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சட்னி நம்ம இப்போ செய்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் நாலு பல் பூண்டு, ஒரு நாலு வர மிளகாய் சேர்த்து ரெண்டு வெங்காயமும் அதில் நீளவாக்கில் நறுக்கி சேர்த்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கணும். இந்த காரம் சேர்க்கும்போது அவங்கவுங்க வீட்டில் சே குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஒரு மூணு மிளகாய் சேர்த்தா கூட போதும். கொஞ்சம் நல்லா காரமாக சாப்பிட்றவங்கன்னா நாலு மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கணும். கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் அதோட நல்லா பெரிய தக்காளி பழமாக ஒரு நாலு தக்காளி எடுத்து நல்லா நறுக்கி அதையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கணும். அது கூட ஒரு தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் ஒரு சின்ன துண்டு புளி, ரொம்ப பெருசாக சேர்த்த வேண்டாம், ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்து நம்ம வதக்கணுன்னா கெட்டு போகாமல் இருக்கும். நிறைய குக்கிங் வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம சேனலில், கண்டிப்பாக பாருங்கள். அடுத்து இதே மாதிரி என்ன ரெசிபி வேணுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
தக்காளியில் நிறைய விட்டமின் சி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். நம்ம பூண்டு சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஜீரண சக்தி நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இந்த சட்னி இட்லி, தோசை, ஆப்பம், சாப்பாடு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்ட் மேட்சாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். நான் இன்றைக்கி இந்த தோசைக்கு இந்த கார சட்னி செஞ்சுருக்கேன். நீங்கள் வேறு உங்களுக்கு பிடிச்ச சட்னியோட சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டணுன்னா சூப்பரான சட்னி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.